வணக்கம் நம்மளே, welcome to master. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 11/02/2026 நமக்கு இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனலட்சுமியோட குழுக்கள் தான் இருக்குது. தனலட்சுமியோட குழுக்களில் இன்றைக்கி நமக்கு என்ன நம்பர் ட்ரையல் நம்பர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 153ன்னு வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 712. 712 நமக்கு ஏற்கனவே வந்த நம்பர் தான். புதுசாலாம் ஒரு நம்பர் கொண்டு போய் வரல. ஏன்னா இந்த மாதத்தில் 719ன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதே நம்பரை அப்படியே காப்பி அடித்த மாதிரி ஒரே ஒரு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணி 712ன்னு கொடுத்துருக்காங்க. புதுசாக ஏதாவது நம்பர் கொண்டு வந்தாங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரு 4 ட்ராக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா 719 அப்படிங்கிற ஒரு நம்பர் கொண்டு வந்தாங்க. ட்ரா நம்பரு ரிசல்ட்டு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் இப்போ ஒரு ரிசல்ட்டு கொண்டு வந்தாங்க. ஒரே மாதிரியான நம்பர் தான் கொண்டு வந்திருக்காங்க, மாற்றியெல்லாம் கொண்டு வரல. சரியா? அதளவுக்கு பெரிய அளவுக்குள்ள நம்பரை சேஞ்ச் பண்ணுவாங்கன்னு பார்த்தா சேஞ்ச் பண்ணலை. சரியா? எஸ்எஸ் கம்பெனி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், பட் வரல. சரி, அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி டிஎல்லை பொறுத்த வரைக்கும் டிஎல்ல வந்து நமக்கு 39வது குழுக்கள். சரி, ஏன்னா போன வாரமே நமக்கு தனலட்சுமி வந்து சூப்பரான நம்பர் கொடுத்துருந்தாங்க. நமக்கு போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 235 சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. ஃபுல்லாகவே அடிச்சிருந்தோம் நம்ம. அது போன வாரம் நமக்கு 235 சூப்பராகவே மேட்ச் ஆகிருந்தது, நல்ல வின்னிங். அது மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இல்லை ஃபுல் டிஜிட் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நான் சொல்லி தான் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 39 அப்படிங்கிறது ட்ரா நம்பராக இருக்குது. அது போக 235 போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர். சரியா? பட் ஆல்மோஸ்ட் இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டான ஒரு வின்னிங்கை வரணும்னு எதிர்பார்க்குறோம். நீங்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து டெய்லி 6 மணி 6:05க்குள்ளே கொண்டாந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு போட்டுறோம். 6:05ங்கும் போது ரொம்ப அதிகம் தான். அதுக்கு முன்னாடியே கூட போடுறதுக்கான முயற்சிகள் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பாக 6 மணிக்கு இல்லை 6:05க்குள்ளே போட்டுருவோம். அந்த ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் கேப்லேயே நம்ம போட்டுருவோம். எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாகுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த காலை நேரத்தில் குளிராக இருக்கிற டைமில் எந்திரிச்சு அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால தான் நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் நம்ம கரெக்டாக போட்டுருவோம். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. சரியா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டெல்லாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 817ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து 503ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 723, அடுத்து 822, 882, அதுக்கப்புறம் வந்து 235. சரியா? இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு இதில் வந்து என்ன தெரியுமா, இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, ஒரு சில நம்பர்கள் நமக்கு திரும்ப வந்த மாதிரியே இருக்குதுங்க அப்படின்னா இப்போ வந்து 712ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, 712 அப்படின்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு சி போர்டில் திரும்ப ரெண்டாம் நம்பர் எனக்கு அப்படி தான் காமிச்சிது. சி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் திரும்ப வர மாதிரி காமிக்குது. ஏன்னா காமிச்சு இருந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. இது மாதிரி தான் நான் வரக்கு நான் நேற்றே நம்ம என்ன சொன்னோன்னா நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் திரும்ப வந்து இந்த ரெண்டாம் நம்பர் வரக்கு நான் வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்த்தேன். அப்படி அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நிறைய இடத்துல நமக்கு டபுள் டபுள் நம்பராக வந்துச்சு. அது 8 8ன்னு மேட்ச் ஆயிருந்தது, அது மாதிரி 2 2ன்னு மேட்ச் ஆயிருந்தது, நிறைய டைம் 2 2 2 2ன்னு மேட்ச் ஆயிருந்தது, அது மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருக்குதுன்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் அது மாதிரி கொடுத்துருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கு வருதுன்னா எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. எனக்கு சி போர்ட்லேயும் வந்து 712, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பர் திரும்ப அதே இடத்துல மேட்ச் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறோம். இருந்த இடத்துங்களா அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. பட் அதனால தான் கொண்டு வரேன்.
மெயினாக உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு அப்படி தான் வருது. உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று ஏதாவது பெண்டிங் நம்பர் எஸ்எஸ் கம்பெனியில் எடுத்தாங்கன்னா ரெண்டாம் நம்பர் தான் எடுத்தாங்க. ரெண்டாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. 12 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. அது மாதிரி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா நேற்று ஒன்றாம் நம்பர் எடுத்தாங்க பி போர்டில். பி போர்டில் அங்கே எடுத்ததுக்கு பதிலாக நமக்கு ஏ போர்டில் எடுத்துருக்கலாம் ஒரு 17 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் எடுத்துருக்கலாம் ஒரு 17 நாளாக பெண்டிங்கு. அங்கேயே எடுக்காமல் கூறு கட்டத்தனமாக அங்கேயே திரும்ப எடுத்து வச்சுக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன். சரியா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 6, பி போர்டில் 1, சி போர்டில் 0 இன்றைக்கி அடிச்சிட்டாங்க. சரிங்க. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 33, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்னையோட சேர்த்துனா ஒரு 6, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4. சரிங்க. அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 16, சி போர்டில் 16. இது ரெண்டு போர்டு மூணு போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. நாளைக்கான வாய்ப்புகள் 4 நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கலாங்கிறது தான் என்னோடய கணக்காக இருக்குது. அதே மாதிரி வருதான்னு பார்த்தீங்கன்னா அடுத்து அஞ்சாம் நம்பர் அதே தான். ஏ போர்டில் ஒரு 15, பி போர்டில் 12, சி போர்டில் 11. இதுவும் 3 போர்டு பெண்டிங்கு. 2 போர்டு பெண்டிங்கை தாண்டி இப்போ 3 போர்டு பெண்டிங் வரைக்கும் வந்துருச்சு. இன்ன வரைக்கும் எடுக்காமல் தான் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து நான் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 20, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5. சரிங்க. ஆல்மோஸ்ட் இதுவும் நமக்கு ஒரே மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இது ஆறாம் நம்பரும் கொஞ்சம் அதிகமாக வருது. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 3, பி போர்டில் 4, சி போர்டில் 10. அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 7, 4, பி போர்டில் 7, சி போர்டில் 18. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து ஒரு 3. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 14, பி போர்டில் 10, சி போர்டில் 6. உங்களுக்கு நாலாம் நம்பர் கூட அந்தளவுக்கு 0 கூட அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை, எல்லாம் சும்மா இருக்கும். இன்றைக்கி பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ ஏற்கனவே 0 63ன்னு வந்துச்சு. அதெல்லாம் நமக்கு வர பதினால பெண்டிங்கில் இல்லை அந்தளவுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரும் இந்த சி போர்டில் ஒரு 18 நாள் இருக்குது, அதெல்லாம் கிடையாது. 8 நாள் தான் பெண்டிங். சரியா? ஏன்னா நமக்கு சார்ட்டை பார்த்தே நம்ம எழுதுற முடியாது. அந்த சார்ட்டில் என்னென்னா தப்பு தப்பாக தான் ஒரு சில விஷயங்கள் கொடுக்குறாங்க, அதை பார்க்கலாம், அதை மாற்றிக்கலாம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு. நாலாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆக்சுவலாக இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இதில் வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் திரும்ப எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மேட்ச் ஆனால் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தானே இருக்குது, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரணும், கண்டிப்பாக வரணும். அதுவும் நமக்கு 3 போர்டு பெண்டிங்காக இருக்குது. நாலாம் நம்பர் 3 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அப்போ இதுக்குள்ளே தான் நமக்கு அதிகமான வாய்ப்புகள் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு இது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் ஏன்னா இந்த 153 ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்களே, இது நமக்கு அங்கே கொஞ்சம் லிங்க் ஆன மாதிரி இருந்துச்சு, அதனால தான் அதை கொண்டு வந்திருக்கேன். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 815, அடுத்து நமக்கு வந்து 154, 884, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 15, 584, அதே மாதிரி 418, 851, 184, 481, 145. சரிங்க, அது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அடுத்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 81, 15, 15, 54, 41, 14, 14, அடுத்து 58, 84, 18, 41, 51, அதே மாதிரி 58, சரிங்களா, 48, 81, 18, 81. சரி, இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, இதில் வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிள், 712. இப்போ 712ன்னு ஒரு நம்பர் வருதுன்னா நமக்கு இதுக்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், அதை நீங்கள் கனெக்ட் பண்ணாலே போதும். ஏழாம் நம்பருக்கும் சரி, அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் சரி, ரெண்டும் ஒரே மாதிரியான பவர் நம்பரு. இந்த ரெண்டு நம்பரும் ஒரே மாதிரியான பவர் இருந்தால் இதுக்கு என்ன வரும்? ஏழாம் நம்பருக்கும் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒரே நம்பராக தான் இருக்கும், ஒரே பவர் நம்பராக தான் இருக்கும். பட் அந்த மாதிரி ஒரே பவர் நம்பரில் வரும்போது என்ன மாதிரி நம்பர் வருதுன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு இந்த நாலாம் நம்பர் எடுத்துக்கலாமா? ஃபஸ்ட்டு நாலு நம்பர் வரலாம். 7க்கு 4ங்கிறது என்றைக்குமே எவர் கிரீன், ரொம்ப சூப்பராக வரும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ அந்த மூணு போர்டுக்குமே நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் கண்டிப்பாக இது வந்தால் இது வரும் அப்படிங்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் நமக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். காரணம் என்னென்னா, 7க்கு 4 வருமா? 4க்கு 7 வரும், அப்போ வரும். அப்போ ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வருமா? கண்டிப்பாக வரும். அதே மாதிரி இதுலேயும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் வருமா? கண்டிப்பாக வரும். அதுவும் இதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு சான்ஸுகள்லாம் இருக்குது. உங்கள் கணக்கில் அது மாதிரி வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம் அப்படிங்கிற நம்பரும் நம்ம கொண்டு வரோம். சரியா? உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரி, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. அஞ்சாம் நம்பருக்கு நமக்கு கணக்கு வந்துச்சுனாக்கா 7க்கு 5, 1க்கு 5, ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. அது மாதிரி எதுவும் நம்பர்கள் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். என்னோடய கணக்கில் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலான்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சு எடுத்துக்கிறேன். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இதில் ரொம்ப அதிகமாக வரலானுங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 7க்கு 1, 1க்கு 1, 2க்கு 1ங்கிறதும், ஏன்னா அந்த ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு கூட பெண்டிங்கில் இருக்கிறதுனால மேபி ஒரு வேளை இதை பேஸாக வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு வரலான்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இது இவ்வளோ தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா டிஎல்லை பொறுத்த வரைக்கும் இதுதான் அதோட வேல்யூ நம்பராக இருக்குது. சரியா? நம்ம திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் நான் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு மாறிடுறேன். பட் இருந்தாலும் வேல்யூ நம்பர்னு ஒன்று தான் இருக்கும், வேறு மாற்றம்லாம் இருக்காது. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள்.